தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் இந்த டெல்டா மாவட்டங்களில் தொடர்ந்து விட்டு விட்டு பெய்யக்கூடிய கனமழையால பயிர்கள் பெருமளவு சேதமடைஞ்சிருக்கு சார்.
அது யார் சொல்றா? எதிர்க்கட்சி தலைவர் சொல்லிட்டு இருக்காரு.
இப்ப அங்க இருக்க
எதிர்க்கட்சி தலைவர் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு. அது தவறு, தவறான செய்தி, தவறான செய்தி. பொய்ய சொன்னாலும் பொருத்தமா சொல்லுங்கடா போக்கத்த பசங்களா.
500 மூட்டை, ஒருத்தர் மூட்டை 500 மூட்டை. விவசாயிகள் கண்ணீரோட இன்னைக்கு அப்படி வேதனை தெரிவிக்கிறாங்க. எவ்வளவு நாள் கொட்டி வச்சிருக்கீங்க? 20 நாள். 20 நாள். ஆனா இங்க வந்து லோட் மேன கேட்டா அவர் வந்து ஒரு நாளைக்கு 900 மூட்டை தான் நாங்க நேரடி கொள்முதலத்துல நாங்க மூட்டை எடை போடுறோங்கிறாங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? அமைச்சர் சட்டமன்றத்துல தவறான தகவலை சொல்லியிருக்கிறார். அவர் சொன்ன மாதிரி தினந்தோறும் 2000 மூட்டை நீங்க நேரடி கொள்முதல எடை போட்டிருந்தா இன்னைக்கு அந்த மூட்டை எடை போட்ட மட்டும் இல்ல, எடை போட்ட மூட்டையெல்லாம் இங்க அடுக்கி வச்சிருக்கிறாங்க. இந்த மூட்டையெல்லாம் லாரி அனுப்பாதனால இந்த மூட்டையெல்லாம் எடுத்துட்டு போக முடியல. இந்த மூட்டையில குடோன்ல இருந்து வெளியே கொண்டு போகாதனால புதுசா விவசாயிகள் கொண்டு வருகின்ற அந்த நெல்லை எடை போட்டு வைக்கிறதுக்கு இடம் இல்ல. கிட்டத்தட்ட 15 நாள இந்த காட்டூர் பயிலுகின்ற மக்கள் தங்கள் நிலங்களில் விளைந்த அந்த நெற்பயிரிலிருந்து இந்த நெல் மணிகள் எல்லாம் மூட்டை பிடிச்சி இன்றைக்கு பல மூட்டைகள் மழையில் நனைஞ்சு முளைச்சிருக்குது. சாலையில நெல்மணிகள் குவிச்சு வச்சு முளைஞ்சிருப்பதா நேரடியா உடைய செய்தியாட்டி சொன்னாங்க. இதை பார்த்துங்க. விவசாயிகள் கண்ணீரோட இன்னைக்கு அவருடைய வேதனை தெரிவிக்கிறாங்க. இந்த